Hello friends, welcome to Uma cabin. நம்ம சேனலில் வந்து இன்றைக்கி ஒரு வீடியோ போட போகிறோம். என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம marina beach பக்கத்தில் வந்து கலைஞர் சமாதி இருக்குது. அந்த சமாதி எல்லாருக்கும் தெரியும். இப்போ புதுசாக வந்து கலைஞருடைய அருங்காட்சியகம்னு ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அது ஓப்பன் பண்ணி 2 மாதம் ஆகுது. ஆனால் நிறைய பேருக்கு தெரியல. கண்டிப்பாக வந்து நீங்கள் சமாதிக்கு போனீங்கன்னா பக்கத்துலேயே இருக்குது. நீங்கள் கேட்டுட்டு அதை போய் கண்டிப்பாக பார்க்க வேண்டிய விஷயம் நிறைய இருக்குது. அவருடைய வந்து வாழ்க்கை வரலாறை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா கண்டிப்பாக அது உள்ளே போங்க. குழந்தைங்களும் கூப்பிட்டு போங்க. அதுக்கு டைமிங்லாம் போட்டிருக்கோம் பாருங்கள். நாங்கள் ஃப்ரீ தான் எல்லாமே வந்து. அவருடைய வந்து அவர் எழுதின இலக்கியங்கள் இருக்குது. அவருடைய வந்து சிலை பாருங்கள், அது காற்றுலேயே இப்போ பறக்கிற மாதிரி வந்து ஒரு சிலை வந்து வச்சுருக்காங்க. அவர் கூட நம்ம உட்காந்து பேசுகிற மாதிரி அங்கே இப்போ ரெடி பண்ணியிருக்காங்க பாருங்கள். நாங்கள் உட்காந்து பேசுகிற மாதிரியே இருக்கும் பாருங்கள். இது நமக்கு கிடைக்குமா பாருங்கள். இதை நீங்கள் மிஸ் பண்ணாமல் கண்டிப்பாக பார்க்கணும் எல்லோரும். அதில் உட்காந்து நம்ம கூட பேசுகிற மாதிரி பாருங்கள். எல்லாருமே வந்து இதை போய் அவசியம் பார்க்கணும். அங்கே 3D வந்து 3D film மாதிரி வந்து அங்கே ரெடி பண்ணியிருக்காங்க. உள்ள தேட்டரை விட பெருசாக இருக்கும் நல்லா. அதையும் அவசியமாக போய் பார்க்கணும். அவருடைய வாழ்க்கை வரலாறை பற்றி தான் சொல்கிறாங்க. கண்டிப்பாக போய் பாருங்கள். எல்லோரும் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். குழந்தைகளை கூப்பிட்டு போங்க. பாருங்கள், நாங்கள் பாருங்கள் பார்த்துக்கிட்டேன். அவருடைய வாழ்க்கை வரலாறு தான். அதாவது பாருங்க, சூப்பராக பாருங்கள், எடிட் பண்ணியிருக்காங்க, நல்லா பண்ணியிருக்காங்க. நீங்கள் கண்டிப்பாக போயிட்டு குழந்தைகளை கூப்பிட்டு போங்க. நீங்கள் அவசியம் போயிட்டு பாருங்கள். அது வந்து நம்ம வந்து கேள்வி கேட்குற மாதிரி அதை நம்மளே நம்ம கையால் ஆன் பண்ணி நம்ம அதுக்கு விடை சொல்லணும். அவர் வந்து நீங்கள் சரியான பதிலை சொல்லியிருக்கீங்கன்னு அவர் வாயாலேயே நமக்கு சொல்கிற மாதிரி ஒரு பண்ணியிருக்காங்க. அதுவும் நமக்கு கிடைக்காத ஒன்று. அதையும் போயிட்டு நீங்கள் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். குழந்தைங்களை கூப்பிட்டு போங்க. குழந்தைங்களும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அதெல்லாம் வந்து. பாருங்கள், நாங்கள் தான் அதை வந்து கிளிக் பண்ணுறோம். ஆன்சர் தான் நம்ம ஆன்சர் சொன்னோன்னே நீங்கள் சரியான பதிலை சொல்லியிருக்கீங்க அப்படின்னு அவரே சொல்லுவார். பாருங்கள், என் பையன் கிளிக் பண்ணிகிட்டே இருக்கான். நானும் கிளிக் பண்ணேன். 5 ஆன்சரை வந்து கரெக்டாக சொன்னேன். நம்ம தெரிஞ்ச வேண்டிய விஷயம் அதெல்லாம் வந்து. நூலகம் பாருங்கள், மெயினான ஒன்று அது. அதே வந்து நம்ம கிளிக் பண்ணோம்னா நமக்கு வந்து இது பண்ண முடியும். தள்ளிட்டு அதை இது பண்ணணும். நம்ம கையாலேயே நம்ம வந்து அதை பண்ணி பண்ணலாம். நாங்கள் தான் நின்றுட்டு பார்த்துட்ருக்கோம், அதை இது பண்ணிகிட்ருக்கோம்.
நிறைய பேருக்கு தெரியல இது. 2 மாதம் அதை ஓப்பன் பண்ணி குழந்தைங்கெல்லாம் கூப்பிட்டு போங்க. அவருடைய வந்து இதுவும் வந்து ஃபிலிம் தான். உள்ள ஹாலோகிராம் ப்ரொஜெக்டர் வச்சு அவரே நேராக நின்று பேசுகிற மாதிரி வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. அதையும் போயிட்டு பாருங்கள். அதுவும் வந்து நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதையும் போயிட்டு பாருங்கள், நல்லாயிருக்கும் உண்மையிலேயே அதை பார்க்குறதுக்கு. எல்லோரும் போய் கண்டிப்பாக வந்து அதை அவசியமாக போய் பார்க்கணும். பாருங்க, அவர் வந்து நம்ம கூட நின்று பேசுகிற மாதிரி ஒரு ஸ்டில் இருக்கு பாருங்கள். அது வந்து பார்க்கறதுக்கு உண்மையாக நேச்சுரலாக அவர் நம்ம கூட நிற்கிற மாதிரி இருக்கு பாருங்கள். அது வந்து எனக்கு பாருங்கள், அவசியம் பாருங்கள். அவருடைய சிலைகள், ஃபோட்டோஸ்கள் எல்லாமே இருக்குது. அவருடைய பொன்மொழிகள் அதையும் பாருங்கள். அதையும் படித்து தெரிஞ்சுக்கோங்க. குழந்தைங்களை கூப்பிட்டு போங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.